ஓன் ப்ராடக்ட் எப்படி ஆட் பண்றது அப்படின்றத இங்க பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஓன் ப்ராடக்ட்ஸ் அப்படின்ற மெனுவை இங்க செலக்ட் பண்ணிக்கிறோம். அது கீழே ப்ராடக்ட்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம கேட்டகரி ரிப்போர்ட் வந்துட்டு கிரியேட் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஓன் ப்ராடக்ட் வந்துட்டு ஆட் பண்றதுக்கு நம்ம ப்ராடக்டோட category item and sub item வந்துட்டு கிரியேட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம கேட்டகரி வந்துட்டு இங்க கிரியேட் பண்றோம். இப்போ நம்ம கேட்டகரியோட நேம் வந்துட்டு இங்க என்டர் பண்றோம். For example our special collection அப்படின்ற கேட்டகரி நேம் வந்துட்டு இங்க என்டர் பண்றோம். அதுக்கான ஷார்ட் நேம் வந்துட்டு இங்க என்டர் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம கிரியேட் பண்ண கேட்டகரி வந்துட்டு இங்க ஆட் ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம ஐட்டம் ரிப்போர்ட் வந்துட்டு இங்க ஆட் பண்ணலாம். ஆட் ஐட்டம் வந்துட்டு கிளிக் பண்ணிட்டு நம்ம எந்த ப்ராடக்ட் கேட்டகரி வந்துட்டு ஆட் பண்ணோமோ அதை நம்ம செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு கீழே நம்ம ஐட்டம் வந்துட்டு நம்ம ஆட் பண்ண போறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம கோல்டு ஜுவல்ஸ் அப்படின்ற ஐட்டம் நேம்ல இங்க கிரியேட் பண்றோம். அதுக்கான ஷார்ட் நேம் வந்துட்டு இங்க என்டர் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம சப் ஐட்டம் வந்துட்டு அதுக்கு ஆட் பண்றோம். இப்போ நம்ம ஆல்ரெடி கிரியேட் பண்ண கேட்டகரி அண்ட் ஐட்டம் அதை வந்துட்டு நம்ம இங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அவர் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் கீழே கோல்டு ஜுவல்ஸ் அப்படின்ற ப்ராடக்ட் ஐட்டம் கீழே சப் ஐட்டம் வந்துட்டு ஆட் பண்ண போறோம். இப்போ நம்ம சப் ஐட்டமோட நேம் வந்துட்டு இங்க என்டர் பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஜுவல் அப்படின்ற சப் ஐட்டம் நேம் வந்துட்டு இங்க என்டர் பண்றோம். அதுக்கான ஷார்ட் நேம் வந்துட்டு என்டர் பண்றோம். இப்போ நம்ம category, item and sub item இது மூணு கிரியேட் பண்ணதுக்கு அப்புறமா சப்ளையர் ப்ராடக்ட் மேப் வந்துட்டு பண்ணணும். அதாவது நம்ம கிரியேட் பண்ண category, item and sub item JPencil ப்ராடக்ட்ஸோட நம்ம மேப்பிங் வந்துட்டு பண்ணணும். அதுக்கு நம்ம கிரியேட் ப்ராடக்ட் மேப் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு இங்க நம்ம ஆல்ரெடி கிரியேட் பண்ண category, item and sub item details வந்துட்டு நம்ம இங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம கிரியேட் பண்ண category, item and sub item JPencil ப்ராடக்ட்ஸுக்கு கீழே நம்ம இப்ப மேப் பண்ண போறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஜுவல்லரி, அதுல கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் அப்படின்ற கேட்டகரி கீழே பேபி ரிங் அப்படின்ற ப்ராடக்ட் ஐட்டம் கீழே சப் ஐட்டம் வந்துட்டு நம்ம இப்போ கேஸ்டிங் ரிங் அப்படின்றத நம்ம இங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிரியேட் பண்ண கேட்டகரி வந்துட்டு இந்த ப்ராடக்ட்டுக்கு கீழே நமக்கு இங்க மேப் ஆயிடுச்சு. இது மாதிரி நம்ம மேப்பிங் வந்துட்டு பண்ணிடணும்.